வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி அதி இரத்த அழுத்தம், அதாவது high blood pressure, அந்த பிளட் ப்ரெஷரை பற்றி இன்றைக்கி ஒரு விளக்கத்தை பார்க்கலாம். அதுக்குள்ளே சித்த மருத்துவம் அதை எப்படியெல்லாம் சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இரத்த அழுத்தம் என்பது இரத்த நாளங்களின் சுவர்களில் இரத்தத்தால் செலுத்தப்படும் விசைகள் இந்த அளவை வந்து குறிக்கின்றது. இது இதயத்தின் பம்பு செய்யும் போது அந்த செயல்பாட்டால் ஏற்படும் மற்றும் இரத்த ஓட்டத்தின் போது தமனிகள் ஆர்டரியில் அந்த அழுத்தம் வந்து அளவிடப்படுகிறது. இந்த அழுத்தங்கள் வந்து சிஸ்டாலிக் ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறோம், இன்னொன்று டயஸ்டாலிக் அழுத்தம் அப்படின்னு ரெண்டு ப்ரெஷரை சொல்கிறோம். சிஸ்டாலிக் அழுத்தம் அப்படிங்கிறது இதயம் சுருங்கும் போது தமனிகளில் ஏற்படும் அழுத்தம், ஆர்டரியில் ஏற்படுற அந்த அழுத்தங்கள். அப்புறம் டயஸ்டாலிக் அழுத்தம் அப்படிங்கிறது இதயம் இரண்டு துடிப்புகளுக்கு இடையே ஓய்வெடுக்கும் போது தமனிகளில் ஏற்படும் அழுத்தம் டயஸ்டாலிக் அழுத்தம் ப்ரெஷர். சரியா? ஒரு நார்மலாக ஒரு மனிதனுக்கு நூற்றி இருபதுலேருந்து எண்பது மில்லிமீட்டர் மெர்க்குரி வந்து இதய அழுத்த ரத்த அழுத்தம் வந்து இருக்க வேண்டும். மேலே உள்ளது நூற்றி இருபதுங்கிறது சிஸ்டாலிக் ப்ரெஷர், கீழே உள்ளது டயஸ்டாலிக் ப்ரெஷர் எயிட்டி என்கிறது டயஸ்டாலிக் ப்ரெஷர் வந்து அளவிடப்படுகின்றது. அதாவது இந்த உயர் ரத்த அழுத்தம் அதில் வந்து என்னென்ன பாதிக்கப்படுது அப்படின்னா இதய நோய் அதிகமாகும் மற்றும் பக்கவாதம் மற்றும் சிறுநீரக சம்பந்தமான நோய்கள் வந்து அதிக அதிகரிக்க காணப்படும். இது வந்து உயர் ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது இதயத்திலிருந்து உடலின் மற்ற பகுதிகளுக்கு ரத்தத்தை பம்பு செய்யும் போது தமனிகள் ஆர்டரியில் ஏற்படும் அழுத்தம் தான் அது. இந்த அழுத்தம் அதிகமாக இருந்தால் வந்து இதயம் இரத்த நாளங்களும் தீங்கு விளைவிக்கலாம். இந்த உயர் இரத்த அழுத்தத்திற்கான காரணங்கள் என்னென்ன காரணத்தால் உயர் ரத்த அழுத்தம் நம்மளுக்கு ஏற்படுது அப்படின்னு பார்த்தா, மரபியல், குடும்பத்தில் உள்ள யாருக்காச்சும் அப்பா அம்மா நம்ம முன்னோர்களுக்கு இருந்துச்சுனாலும் வரலாம். குடும்பத்தில் உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு இது வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதுபோல் உடல் பருமன், அதிகமான உடல் பருமன் இருப்பவர்களுக்கு உடல் முழுவதும் அந்த அந்த ப்ரெஷர் அதிகரிக்கிறது அந்த ஆர்டரிகளாக. அதனால அதனால் சரியான எடை பராமரிக்கணும். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தணும். உடல் எடை வந்து அதிகமாக இருக்கும் பொழுது இதயத்திற்கு அதிக வேலை கொடுக்க வேண்டியிருக்கும். இதனால் ரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்கலாம். அதே போல் பெரியவர்களுக்கு எவ்வளோ ரத்த அழுத்தம் இருக்குன்னா நூற்றி இருபதுலேருந்து எண்பது மில்லிமீட்டருக்கு குறைவாக இருக்க வேண்டும். சாதாரணமாக ரத்த அழுத்தம் வந்து நூற்றி இருபதுலேருந்து எண்பது மில்லிமீட்டர் பாதரசத்தில் இருக்கணும். எம்எம் மில் மி எம் மில்லி பாதரசம் இருக்கணும். அப்புறம் உயர் ரத்த அந்த அழுத்தத்துக்கு அதிக அதிகம் உள்ளது வந்து ஒன் எயிட்டி ஒன் டுவெண்ட்டி இதெல்லாம் வந்து உடனடி மருத்துவ சிகிச்சை தேவை. குழந்தைகளுக்கெல்லாம் எவ்வளவு இருக்கலாம் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி எயிட்டி குறைவாக இருக்கலாம். அதே போல் பெரியவர்களுக்கு ஒன் டுவெண்ட்டி எயிட்டி இருக்கலாம். முதியவர் ஒன் ஒன் தேர்ட்டி எயிட்டி அதில் போல் இருக்கலாம். இதெல்லாம் வந்து ரத்த அழுத்தத்தோட அளவுகள். அதே போல் குறைந்த ரத்த அழுத்தம், அதாவது நைன்ட்டி பார் சிக்ஸ்டி மில்லிமீட்டர் பாதரசம் இருக்கும்போது மெர்க்குரியில் வந்து அவங்களுக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா தலைச்சுற்றல், தலைவலி, சோர்வு, பலகீனம் அதெல்லாம் இருக்கும். அவங்களுக்கு உடனடியாக நிறையா தண்ணீர் குடிக்கணும், அதிக விட்டமின்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும் சாப்பாட்டில், பி டுவெல், போலேட், சத்தான புரதங்கள், காய்கறிகள், பழங்கள், ஜூஸ் இதெல்லாம் எடுத்துக்கணும் குறைந்த ரத்த அழுத்தம் உள்ளவர்கள். மேலும் அதிக ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு என்னென்ன உணவுகள்லாம் வந்து அவங்க குறைக்கணும் அப்படின்னா உப்பு, கொழுப்பு மற்றும் சர்க்கரை உணவுகள் அதிகம் சாப்பிட்டால் வந்து ரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்கலாம். கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. வறுத்தது, பொரித்தது, அதிக உப்பு உள்ள உணவுகள்லாம் வந்து இதயத்துக்கு வந்து ஒரு பகையான உணவுகளாகும். அதாவது புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல் இவை இரண்டு ரத்த அழுத்தத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய காரணிகளாகும். அதெல்லாம் விட்டுறணும். மன அழுத்தம் அப்படின்னு பார்த்தா மன அழுத்தம் இருந்தால் அதுவும் வந்து ரத்த அழுத்தத்தை வந்து அதிகரிக்கும். எமோஷ்னலாக நம்ம ஹார்ட்டை பாதிக்கும். உடல் செயல்பாடுகள் இல்லாமல், அதாவது உடற்பயிற்சி இல்லாமல் இருக்குது, அது இருந்தாலும் ப்ளட் ப்ரெஷர் வந்து அதிகரிக்கும். சில நோய்களில் நீரிழிவு நோய்கள், சிறுநீரக நோய்கள் இதெல்லாம் வந்து ப்ளட் ப்ரெஷரை அதிகரிக்கும். உயர் ரத்த அழுத்தத்துக்கான அறிகுறி என்னென்னா தலைவலி இருக்கும் அவங்களுக்கு, மூச்சு திணறல் இருக்கும், மங்கலான பார்வை, நெஞ்சுவலி, சோர்வு இதெல்லாம் வந்து உயர் ரத்த அழுத்தத்துக்கான அறிகுறிகளாக இருக்கும். இதை எப்படிலாம் கட்டுப்படுத்தலாம் அந்த உயர் ரத்த அழுத்தத்தை அப்படின்னா பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் மற்றும் குறைந்த கொழுப்புள்ள உணவுகள் இதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக தான் எடுத்துக்கணும் சாப்பாட்டில். அதே போல் நிறைய நீர் அருந்தணும், உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி தினமும் செய்ய, அதே போல் நடைப்பயிற்சி இதெல்லாம் நன்று. உப்பின் அளவு வந்து நல்லா குறைச்சிக்கணும் உணவில். மன அழுத்தத்தை எப்படிலாம் குறைக்கலாம் அப்படின்னா யோகா, தியானம் போன்ற மன அழுத்தத்தை குறைக்கும் செயலில் ஈடுபட வேண்டும். புகைப்பிடித்தல், மது அருந்தல் வந்து அறவே தவிர்த்தா நம்ம ப்ளட் ப்ரெஷர்லேருந்து குறை நம்ம தப்பிச்சுக்கலாம். அதாவது ப்ளட் ப்ரெஷரை குறைக்க மருந்துகள் வந்து ம மருத்துவரை பார்த்து நம்ம பரிந்துரை செய்து தவறாமல் எடுத்துக்கொள்ளணும். அதாவது சிஸ்டோலிக்கும் டைஸ்டோலிக் அளவு வந்து நம்ம கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணணும். ரத்த அழுத்தத்துக்கான சித்த மருந்துகள் என்னென்ன மருந்துகள்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா ஜீரகம் சேர்ந்த சூரணங்கள், அசை சூரணம் இதெல்லாம் காலையில் மாலையில் சாப்பிட்டுக்கலாம். உள்ள கொத்தமல்லி கஷாயம் அதெல்லாம் வந்து ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கும். மேலும் செம்பருத்தி தேநீர் அதை வந்து ரெண்டு பூக்கள் காலையில் இரண்டு பூக்கள், மாலையில் இரண்டு பூக்கள், இதை வந்து நம்ம தேநீர் செஞ்சு சாப்பிட்டனால அந்த ஹார்ட்டுக்கு ஒரு பலம் கொடுக்கும், ப்ரெஷர் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். அதாவது மருதம்பட்டை சூரணம் அது வந்து இருதயத்துக்கு நன்மை புரியும். லவங்கப்பட்டை அது நன் நன்மை புரியும். அதே போல் வெண்தாமரை சூரணம் வந்து ஹார்ட்டுக்கு நல்ல ஒரு நன்மை புரியும். இதையும் தகுந்த சித்த மருத்துவரை அணுகி நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
குருதி அழல் நோய் அப்படிங்கிறோம் நம்ம சித்த மருத்துவத்தில் அந்த இரத்த அழுத்தத்தை, அதாவது பித்தம் அதிகரிக்கிறது தான் இரத்த அழுத்தத்துக்கு காரணம் அப்படிங்கிறோம். அதாவது சித்த மருத்துவத்தில் வாத, பித்ததேகி, கபதேகின்னு மூணு வகையாக பிரிப்பாங்க. இந்த உயர் அழுத்தத்திற்கான வந்து செய்யும்போது நம்ம குருதி அழல் நோய், அழல் குற்றம் அதிகரிக்கும். அதனால் பித்த வந்து குற்றத்தை வந்து ச சரிப்படுத்தணும். இதுக்கு நம்ம வந்து சர்வகந்தா சூரணம், வெண்தாமரை சூரணம், மருதம்பட்டை சூரணம் இதெல்லாம் வந்து நல்லது. பித்தத்தை வந்து குறைக்கிற உணவுகள்லாம் வந்து நம்ம குறைக்க ச உணவில் சேர்த்துக்கணும். நல்லா தூக்கம் வந்து முக்கியம். அதனால் வந்து பித்தம்லாம் தூங்க வந்து நம்ம கண் முழித்தாலும் தூக்கமின்மை பித்தத்தை அதிகரிக்கும். அதனால் வந்து நம்ம நல்லா இரவில் தூங்கணும். அது அதுபோல் பித்தத்தையெல்லாம் வந்து தணிக்கணும். கோபம், தூக்கம், ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து உணர்வு ரீதியாக பாதிப்புகள் இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து மூச்சு பயிற்சிகள்லாம் செய்யலாம். அப்புறம் எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகள்லாம் சாப்பிடணும். கொலஸ்ட்ரால் இல்லாத உணவுகள்லாம் சாப்பிடணும். நம்ம உணவில் லவங்கம், ஏலக்காய், ஓமம், ஜீரகம் போன்றவற்றை சேர்ந்த நீர் எடுத்துக்கலாம். அதை கொதிக்க வச்சு அந்த நீரெல்லாம் எடுத்து சாப்பிடும் பொழுது அந்த பித்தம்லாம் தணியும், ப்ளட் ப்ரெஷர் குறையும். அப்புறம் நடைப்பயிற்சி செய்யலாம். அதே மாதிரி எலுமிச்சை, ஏலக்காய் சேர்ந்த பானங்கள் நல்லது. வில் அதாவது இதெல்லாம் சாப்பிட்டாலும் நல்லது. மேலும் உப்பு சேர்ந்த உணவுகள்லாம் குறைக்கணும். இதயத்துக்கு வந்து நன்மை செய்யும் உணவுகள் பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் போன்ற உணவுகள்லாம் நல்லது. அது உள்ள உணவுகள்லாம் வந்து நம்ம சேர்த்து சாப்பிடணும். இவ்வாறாக உயர் ரத்த அழுத்தத்தை வந்து நம்ம குறைக்கலாம். உயர் அழுத்த அழுத்தத்துக்கு முக்கிய காரணம் வந்து எமோஷ்னலும் நம்ம உணவு கட்டுப்பாடுகள் தான். அதற்கு வந்து அமைதியாக இருக்கணும். டென்ஷன், பரபரப்பு, மனத்தை வந்து நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். அதுபோல் எதுக்கும் பதட்டம் படக்கூடாது. அப்படி இருந்தாலும் நன்மை புரியும். இல்லை உணவுகளில் ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கணும். உப்பு, சர்க்கரை, அதுபோல் ஆயில் உணவுகள், அதிக கொழுப்புள்ள உணவுகள், ஃபாஸ்ட்டு ஃபுட் ஐட்டம் இதெல்லாம் வந்து குறைக்கணும் நாற்பது வயசுக்கு மேலே. அது எளிய உணவுகளை சாப்பிட்டு நம்ம வந்து அந்த ப்ளட் ப்ரெஷரை குறைக்கணும். அப்படி இருந்தாலே நம்ம ரத்த அழுத்தம் வந்து நன்றாக இருக்கும். ஹார்ட்டும் நல்ல ஒரு தூய்மையாக இருக்கும் தூய்மையாக இருக்கும். அந்த ஆர்டிஸ்லாம் வந்து கொழுப்புகள் படிவதெல்லாம் தடுக்கும். ரத்த ஓட்டங்களும் சீராக இருக்கும். இந்த ரத்த ஓட்டம் வந்து அந்த தமனிகளில் ஏற்படுத்த அழுத்தம் தான் நம்மளுக்கு ரத்த அழுத்தமாக வெளியிடப்படுகிறது. எனவே வந்து அதில் வந்து கொழுப்பு படியாமல் பார்த்துக்கணும் அந்த ஆர்டரிகளெல்லாம். அப்படி இருந்தாலே இந்த தமனிகளில் நல்ல ஒரு நன்மை உண்டாகும். ஆகவே ரத்தத்தை ரத்த அழுத்தத்தை வந்து நம்ம மேம்பாட்டு இப்படிலாம் வச்சு நம்ம அதை வந்து நம்ம பய ஒரு பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம். நம்மளும் உண உடல் வந்து ஒரு முன்னேற்றத்தில் இருக்கும். ஆகவே அனைவரும் வந்து உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, சர்க்கரை, உப்பு, எண்ணெய் ஆகியவற்றை குறைத்து ஆரோக்கியமான உணவினை உண்டு, அதாவது இரத்த அழுத்தத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், பாரம்பரிய மருத்துவ முறைகளை மேற்கொண்டு. இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.